ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிளாக் ஸ்மோக்கை பற்றி நம்ம பேச போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு வீடியோவில் வந்து white smoke and black smoke வந்து எதனால் வருது, என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ்னால வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஃபுல்லாக வந்து பார்த்துருப்போம். இந்த வீடியோ வந்து அதுக்குரியது கிடையாது. இது வந்து கம்ப்ளைண்ட் இல்லாமல் நார்மலாக black smoke வர கார்களை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது காரில் வந்து எந்த வகையான மைலேஜ் ட்ராப்பு எதுவுமே இருக்காது. ஆனாலும் வந்து ஒரு சில கார்களை வந்து black smoke வந்து அடிக்கும். அது வந்து என்ன காரணத்தினால வந்து black smoke வந்து அடிக்குது, அது போக வந்து black ஸ்மோக்னா வரதுனா தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் டீசல் கார் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். black smoke வந்து எப்படி தடுத்து நிப்பாட்டுறது, எப்படி வந்து அதை சரியான முறையில் வந்து அதை சரி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, இந்த வீடியோ பண்ணதுக்கு முக்கிய காரணம் டீசல் காரை வச்சிருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க, வண்டியில் எந்த வகையான ஒரு பிரச்சனை கிடையாது, மைலேஜ் ட்ராப்பும் உங்களுக்கு கிடையாது, அதே மாதிரி வந்து இன்ஜினில் எந்த வகையான நாய்ஸும் கிடையாது, ஆயிலும் இன்ஜின் ஆயிலும் குறையலை, ஆனால் வந்து கருப்பு புகை வந்து அடிக்குது சடனாக கொடுக்கும்போது அப்படின்னு வந்து நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க. அதாவது யூஸ்வலாக வந்து டீசல் காரை பொறுத்த வரைக்கும் புது கார் நீங்கள் எடுத்திருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுச்சு அப்படின்னாலையும் அந்த கரும்புகை வந்து சடனாக கொடுக்கும்போது வந்து வரும். அதை வந்து நீங்கள் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம நான் கிராஜுவலாக ஓட்டும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆர்பிஎம் வரைக்கும் தான் நம்ம ஓட்டுவோம் நார்மலாக. ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம ஹில்ஸ் ஏறும்போது அந்த டயத்தில் வந்து சடனாக ரேஸ் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த கரும்புகை வந்து வெளியே வரும். இது வந்து எதுக்கு வருது அப்படின்னா, அந்த டீசல் காரில் ஏற்கனவே வந்து ஃபயரிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எப்பயுமே நடக்காது. அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஆனால் பெட்ரோல் காரை பொறுத்தளவுக்கு அதில் வந்து ஸ்பார்க் பிளக் இருக்குது. அது போக வந்து பெட்ரோல் வந்து ஈஸியாக வந்து ஃபயர் ஆயிரும். அதனால் பெட்ரோல் கார்களில் வந்து இந்த கருப்பு புகை இந்த மாதிரி எதுவுமே வந்து வரதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு, வரவே வராது மேக்ஸிமம். ஆனால் டீசல் காரில் வந்து அப்படி கிடையாது. ஏன்னா இது ஹை கம்ப்ரஷன் இன்ஜின்னால உங்களுக்கு அழுத்தத்தினால தான் வந்து டீசல் எரியுது. அதை நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இதில் எந்த வகையான எரிக்கிறதுக்கு எந்த வகையான ஒரு காம்போனன்ட்டும் இந்த டீசல் காரில் வந்து கிடையாது. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஹீட்டர் பிளக் இருக்குது, க்ளோ பிளக்னு சொல்லுவோம். அது வந்து அந்த போர் வந்து ஹீட் பண்ணும், உள்ளே இருக்கிற காற்றை வந்து ஹீட் பண்ணி கொடுக்கும். அது எதுக்கு அப்படின்னா கூலிங் டயத்தில் வந்து டீசலை வந்து கொஞ்சம் ஃபயர் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமப்படும். அதனால் வந்து இன்ஜின் ரூம் வந்து ஹீட் பண்ணுறதுக்கு இந்த ஹீட்டர் பிளக், அதாவது இந்த க்ளோ பிளக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து காலையில் இக்னிஷன் போடும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் இந்த உள்ளே இருக்க எல்லாத்தையும் ஹீட் பண்ணிவிடும். அதுக்கடுத்து நம்ம கிராங்க் பண்ணும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு ஃபயரிங் ஆகும். அதுக்கு மட்டும் தான் அந்த ஹீட்டர் பிளக் வந்து யூஸ் ஆகுது. ஃபயர் பண்ணுறதுக்கு எந்த வகையான காம்பனண்ட்டும் நான் சொன்ன மாதிரி கிடையாது. அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, இது ஹை கம்ப்ரஷன் ஆகும்போது தான் உங்களுக்கு அந்த டீசல் அழுத்தும் போது உங்களுக்கு உள்ள ஒரு ஹீட்டு வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த ஹீட்டு ஜென்ரேட் ஆகும்போது இந்த டீசல் தெளிக்கும். தெளிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த ஹீட்டில் வந்து ஃபயர் ஆகுது. இதை வந்து நீங்கள் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். இது டீசல் வண்டியில் ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த வகையான காராக இருந்தாலும், லேட்டஸ்ட்டாக பிஎஸ் சிக்ஸ் வந்த காராக இருந்தாலும் இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு டீசல் காரில் வந்து ஃபயரிங் நடக்கும். டீசல் வந்து நூறு பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக வந்து எரியாது. அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஃபியூல் வந்து வேஸ்டேஜ் ஆகும். அந்த வேஸ்டேஜ் ஆகிற ஃபியூல் தான் அந்த கார்பனாக மாறி புகை எங்கெல்லாம் போகுதோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கும், படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. நம்ம சடனாக ஒரு சில நேரம் வந்து ரேஸ் கொடுக்கும்போது அந்த உள்ளே ஒட்டி இருக்கிற புகை எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு வந்து வெளியே கக்கும். ஒரு சில காரில் எந்த வகையான கம்ப்ளைண்ட் இல்லைனாலும் இது வர்றதுக்கு முக்கிய காரணம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுச்சுன்னா நீங்கள் எந்த காராக இருந்தாலும் பரவாயில்ல, நிப்பாட்டி வச்சு சடனாக சல்லுன்னு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆர்பிஎம் உங்களுக்கு கொடுக்கும்போது புகைகள் வந்து வெளியே கக்கும். இதனால் வந்து உங்களுக்கு இன்ஜினில் வந்து எந்த வகையான பாதிப்புகளும் வந்து இருக்காது. என்ன ஒன்று அப்படின்னா உங்களுக்கு பிக்கப் ஒரு சில காரில் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த எக்ஸாஸ்ட் மேனிஃபோல்டுக்கு அடுத்து வரும் கன்வெர்ட்டர்னு சொல்லுவாங்க, கேத்தலைட் கன்வெர்ட்டர். மேக்ஸிமம் வந்து டீசல் காரில் வந்து டர்போ தான், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அந்த டர்போவில் மாட்டியிருக்கும் அந்த கேத்தலைட் கன்வெர்ட்டர். அந்த catalytic converter A to Z, A pipe, B pipe, C பைப்புன்னு சொல்லுவாங்க. Full and full A to Z. கடைசியில் மஃப்ளர் வரும். அந்த மஃப்ளர் வரைக்கும் எல்லா அசம்பிளியும் வந்து கலட்டிட்டு அதை ஃபுல்லாக வாட்ரு வாஷ் பண்ணணும். நல்லா வாட்ரு வாஷ் பண்ணிங்கன்னா அந்த கேத்தலைட் கன்வெர்ட்டருக்குள்ளே வந்து தேன் கூடு மாதிரி தான் இருக்கும். அந்த எல்லா அந்த கசடுகள் ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருக்கும் போது உங்களுக்கு இன்ஜின் பேக் ஸ்ட்ரோக் உண்டாகும். அதனால தான் ஒரு சில காரில் வந்து பிக்கப் இருக்காது. இது வந்து யூஸ்வலாக வந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ரன் ஆகிற வண்டிகளுக்கு தான் இந்த பிரச்சனைகள் வந்து வரும். மேக்ஸிமம் நீங்கள் இந்த ஒரு லட்சம் கிலோமீட்டர்லேயும் இந்த எல்லாத்தையும் வந்து நல்லா வாட்டர் வாஷ் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். வெளியே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்து வாட்டர் வாஷ் கொண்டு போய் நல்லா ஹை ப்ரெஷரில் வந்து தண்ணி அடித்து உள்ளே இருக்கிற புகைகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வேக்கம் பண்ணணும். வேக்கம் பண்ணிட்டு நல்லா காய வைக்கணும். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் கூட போட்டிருப்போம். தெரியல அப்படின்னா அந்த டர்போ கம்ப்ளைண்ட் பார்த்த ஒரு வீடியோ ஒன்று இருக்கும், அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டியில் பிக்கப் பிரச்சனை வந்து போயிடும். அதே மாதிரி வந்து நீங்கள் சடனாக ரேஸ் கொடுக்கும்போது புகை எதுவுமே வராது. இதனால் யாரும் பயப்பட வேண்டாம், புகை சல்லுன்னு கொடுத்தா வருது அப்படின்ட்டு. யூஸ்வலாக வந்து டீசல் காரில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுச்சுனாலும் சடனாக ரேஸ் பண்ணும்போது புகை வந்து வரதான் செய்யும். ஒரு கஸ்டமர் வந்து பயந்து கேட்டிருந்தாங்க, ஹில்ஸ் போகும்போது இந்த மாதிரி புகையாக ரொம்ப வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து மேக்ஸிமம் இவங்கன்னா ஹில்ஸ்க்கு வந்து அடிக்கடி போயிருக்க மாட்டாங்க. அதனால் வந்து அதிகப்படியான ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவை வந்து இருந்திருக்காது, அதனால் தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் கம்பல்சரி நீங்கள் நிப்பாட்டி வச்சு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆப்பிள் சடனாக ரேஸ் கொடுக்கும்போது எந்த வகையான டீசல் காராக இருந்தாலும் கண்டிப்பாக கருப்பு புகை வந்து வெளியே ஏறத்தான் செய்யும். நான் சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த புகை வந்து இருக்காது. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு இன்ஜின் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதனால் சில காரில் ஏற்பட்ட பிக்கப் பிரச்சனைகளும் சரியாயிரும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து கருப்பு புகை உங்களுக்கு அடிச்சிச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து இதை க்ளீன் பண்ணி பார்த்துருங்க. க்ளீன் பண்ணி ஓகே சரியாயிருச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இதுக்கு அடுத்து ஒரு சில காரில் க்ளீன் பண்ணியும் பிரச்சனைகள் வந்துருச்சு, இந்த மாதிரி திரும்பியும் புகை வருது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டர்போ கம்ப்ளைண்ட் இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு இன்ஜெக்டர் கம்ப்ளைண்ட் இருக்கும். இது ரெண்டில் ஏதாவது ஒரு சைடில் வந்து கம்ப்ளைண்ட் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கருப்பு புகை வந்து அடிக்கும். அதோட வந்து ஈஜிஆரில் ஏதாவது பிளாக் ஏதாவது இருந்துச்சுனாலும் இந்த புகை வந்து அடிக்கும். இந்த மூணு வகையான கம்ப்ளைண்ட்டும் நீங்கள் எப்பயும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறது வந்து இது எல்லாமே சரி பண்ணணும். சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அது ஆயில் குறைஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த டர்போ சைடில் வந்து வீக் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அப்படின்னா இன்ஜின் ஸ்ட்ரோக்கே இன்ஜினோட கம்ப்ரஷன் சரியில்லைனாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து வரும். நம்ம சைலன்சர் சைடு எல்லாமே வந்து இதை க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து செக் பண்ணி பார்க்க முடியும். அப்போ தான் உங்களுக்கு சரியான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, இந்த கருப்பு புகை வந்துருச்சுனாலும் இன்ஜின் சைடில் பெரிய பிரச்சனை இருக்குமோ என்னமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதில் வந்து சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் லெவல் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான மைலேஜ் வந்து கொடுக்காது. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் அதுக்குரிய அறிகுறிகள். இதில் ஏதாவது உங்களுக்கு குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது சைடு வந்து யோசிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்களுக்கு வந்து நிறையா பேர் வந்து பயத்தோட வந்து கேட்டுருக்காங்க. அதுக்காண்டி தான் நம்ம அந்த வீடியோ பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் கார் வச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரீப்ளை பண்ணேன். இல்லை வேறு ஏதாவது பெரிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நல்ல தகவலோடு இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.